நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கங்க. இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வெளிநாட்டில் அடித்திருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள், அதை பற்றி பார்ப்போங்க. இந்த நோட்டுகளை நாம் இதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ இதை பற்றி மட்டும் நம்ம பார்த்துக்குவோங்க. இது மியான்மர் நாட்டு நோட்டுங்க. ஒரு இந்திய தாள் மாதிரியே இருக்குது பாருங்கள். 1000 1000 கேட்ஸ் இந்த நோட்டு. இதனுடைய விலையெல்லாம் நாம் சொல்ல போகிறதில்ல. இதுவும் அதே தான் நினைக்கிறேன். ஆமாங்க, 1000 kyats, Central Bank of Myanmar. இதில் ஒரு சிங்க உருவம் போட்டிருக்குது பாருங்களேன். இது National Bank of Ethiopia. Ethiopia நாட்டு கரன்சிங்க இது. 10 8 6. இந்த நோட்டுகளை அடித்த வருஷங்கள்லாம் இல்லைங்க, இதில் இல்லை. அந்த மியான்மர் நோட்லேயும் இல்லை. இது National Bank of Ethiopia, 10 8 IRR euro. நோட்டை பார்த்துக்கோங்க.
இது வந்து the United States of America, அமெரிக்காவில் அடிக்கப்பட்ட $1ங்க. அந்த நோட்டுகள்ல எல்லாம் வருஷங்களே இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் இருக்குதான்னு பார்ப்போம், எந்த வருஷத்தில் அடித்ததுன்னு. நாம் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தா எல்லாம் கரெக்டாக வந்துடும். அதுக்கான நேரம் இல்லை, அதனால தான் இதில் இருக்க விவரங்களை மட்டும் பார்த்து சொல்கிறேன். எல் லிரிக்ஸில் அடிச்சிருக்கிறாங்க. வாஷிங்டன் டிசி 12, $1ங்க. இந்த 3 நோட்டுமே அதுதாங்க. இது எஃப் லிரிக்ஸு, வாஷிங்டன் டிசி. ஏன்னா நீங்கள் என்னெல்லாம் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பக்கத்தில் வச்சு காட்டுறேன். மறுபடியும் கமெண்ட்ஸில் அது என்னங்க சொல்கிறீங்க, என்ன தான் செய்கிறீங்கன்னுலாம் கேட்காதீங்க. பாருங்கள், $1 நோட்டு இது. அமெரிக்காவில் அடிச்சிருக்கக்கூடிய $1 நோட்டு. இந்த நோட்டுகளில் எந்த வருஷத்தில் அடித்தாங்கங்கிற விவரமெல்லாம் இல்லை. இதையெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கணும். சரிங்க, இன்னும் கொஞ்சம் நோட்டுகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதை பற்றின விவரங்களை சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்த நோட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் காட்டியிருக்கேன். பாருங்கள், பல நாடுகள்லேருந்து அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்த பிறகு தான் எல்லா விவரங்களையும் நான் சொல்லுவேன். இன்றைக்கி இதை மட்டும் பார்த்துக்கோங்க. நேற்று வெளிநாட்டு நாணயங்கள் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லோரும் பார்த்துருக்குறீங்கன்னு நல்லா தெரியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரியான வீடியோக்களை நான் தொடர்ந்து போடலான் இருக்கேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? தொடர்ந்து நம்ம இந்திய நாணயங்களையே, இந்திய ரூபாய் நோட்டுகளை பற்றியே பேசி பேசி கொஞ்சம் டல்லாயிட்டேன். நீங்கள் சொன்னீங்கன்னா இதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதனுடைய சகல விவரங்களையும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இதை சொல்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு வீடியோவில் இந்த நோட்டுகளை காட்டியிருக்கேன்.
சரிங்களா? அடுத்து இந்த ரெண்டு நாணயங்களை பார்த்துருவோங்க. இது வந்து இலங்கையில் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு நாணயம். இந்த நாணயம் வந்து இலங்கையில் அடிச்சிருக்கிறது. 5 சதம் 5 சதம் அப்படிங்கிறத மட்டும்தான் இதில் இருக்குது. சதுரமாக இருக்கக்கூடிய இந்த நாணயம் இது வந்து இலங்கையில் அடிச்சிருக்க நாணயங்க. வருஷம் பார்த்திங்கன்னா 1978ங்க. எட்டா? ஆமாம், 78. இது வந்து பாகிஸ்தானா? பாகிஸ்தான் நாணயங்க இது. ஐயோ, நம்ம எதிரி நாட்டு நாணயம். ஏதோ ஒன்று பழமையான ஒரு நாணயம் இது. 1974இல் அலுமினியத்தில் ரெண்டு நாணயமே அடிச்சிருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க எதெல்லாம் நம்ம சேமிப்பில் வந்து சேருதுன்னு. சரிங்க, லேட் ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.